போடும்போதே சொல்ல வேண்டியதானே.
சட்டையை மாற்றி போட்டிருக்கம்மா, இந்த பாரும்மா சட்டையை மாற்றி போட்டிருக்க.
சரி சரி, கலத்து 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 கலத்து.
ஜோயல் நேரம் ஆயிட்டுப்பா, சீக்கிரம் வாடா.
இவன் ஏன் கத்திக்கிட்டே கிடக்கா?
ஏ ஜோயல்,
இந்த வந்துடுதேன்.
உங்க அம்மா திட்டுவாங்க, சீக்கிரம் வா.
சும்மா போடுங்க, சும்மா போடுங்க.
வேன் வந்துட்டு, ஸ்கூல் வேன் வந்துட்டு, சீக்கிரம்
ஏய்
சரி
வா.
சரி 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 வா, ஸ்கூலுக்கு வந்துட்டு.
வா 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 வா.
அமெரிக்கா. ஏ நேராயிட்டு பஸ் வந்துட்டு ஓடி வாங்க வாங்க, வா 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 வா, போ போ, ஓடி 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 ஓடி.
இல்லை, அவங்க கையில் நீங்கள் சொல்லுங்கள்.
ஏ ஆண்டி ஆண்டி, என் தம்பியை கூட்டிட்டு போறீங்க.
ஐயோ சாரிடா செல்லம்.
என்னங்க இருக்காங்க, நாங்க ரெண்டு பேரும் தானே வேன்ல ஏறணும், என் தம்பியை ஏற்றி விட்றீங்க.
சரி சாரிடா சாரிடா. வேறு யாராவது பார்த்தாங்களா? ஒரு தூரம் பார்க்கலையா? விட வாடா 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 வா.
ஒருத்தர் பார்க்கல.
செல்லம் வா செல்லம், வெல்லம் செல்லம். ஆ பஸ்ஸில் போயிட்டு வாம்மா.
நோட்டை தங்கடி இதாங்க.
அடுத்து யாரு?
சேர் எடுங்க. இது யாரு? இது யாரு பொண்ணு? எடுங்க. சேர் வேணும்ல.
ஆ வாங்க, கிளம்பிட்டேன். இப்போ வந்துடுவேன். கொஞ்சம் பொறப்பா, வாரேனப்பா, கொஞ்சம் வாரேன்.
ஏய் என்னப்பா 4 நாளாக கோயிலில் இதெல்லாம் நடந்துட்டுருக்கா?
ஆனந்தி, சாப்பாடு லஞ்ச் ரெடியா?
எது பக்கமே போகல, வாட்ஸ்அப் பக்கம் போகல, எது ஃபேஸ்புக் பக்கம் போகல, இன்ஸ்டாகிராம் போகல, எதுவும் போகல. இப்போ தான் பார்க்குறேன். அப்பா எப்படா வேலைக்கு போவார் இருந்துச்சு.
ஆனந்தி ஆனந்தி, இல்லை லஞ்ச் ரெடியா?
என்னப்பா லஞ்செல்லாம் ரெடி தான்,
எடுத்து கொடுங்க கொடுங்க, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகிட்டு, சீக்கிரம் கொடுங்க.
இடத்த காலி பண்ணால் சரிதான்.
அது இது வேண்டாம், இது வேண்டாம், வாரேன்.
இந்தாங்க மாமா சாப்பாடு.
குப்பை குப்பை பை, அது சாப்பாடு இல்லை, குப்பை பை தான்.
போகும்போது இந்த குப்பையை போகிற வழியில அப்படியே போட்டு போயிருங்க மாமா.
ஆ சரிம்மா, போட்டு போயிரு. இருடா வந்துட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். அடுத்தவனுக்கு லிஃப்ட்டு கேட்டு நின்னாலே இதான் தொல்லை, நமக்குன்னு சொந்த வண்டி இருக்கணும். என்னது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்க, என்ன நாத்தம் நாறுது? ஏன் பொண்டாட்டி சமைச்சு தந்தா மத்தியானம் தொடர்ந்தா தானே வாடை லேசாக வாடை வரும்.
ஏய் என்னப்பா சீரியல் 4 நாள் பார்க்காம ஒரு இடம் புரிய மாட்டேங்குதே.
இப்போ என்ன
அன்னைக்கு தானே உயிரோட இருந்தா செத்துட்டாளே. அட பாவிங்களா. அப்புறம்
ஒரே நாத்தமாக நாறுதே. சரி என்னதான் நம்ம லஞ்சு பேக்கெட் தானே வச்சுருக்கோம்.
யார் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன? நான் ஃப்ரீ, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, உட்காந்தாச்சு.
ஒரே நாத்தம் நாறிட்டு இருக்க. சரி என்னன்னு பார்ப்போம்.
லைனாக மொபைல் தான் இனிமே.
ஐயோ குப்பை பைய தூக்கிட்டு வந்திருக்கேன். ஐயோ நாத்தம் நாத்தம் நாத்தம், ஐயோ மேலெல்லாம் நாற்று அடிக்குமே, ஸ்மெல் அடிக்குமே. நல்ல வேலை ஃப்ரெண்டு பார்க்கல, இல்லைன்னா நம்மளை கழுவி ஊற்றிடுவான். இந்த மொபைல் படுத்தும் பாடு இருக்கே, நம்மளை என்னெல்லாம் ஆட்டி படைக்கி பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சது.
ஆனந்தி, ஆனந்தி.
என்னம்மா?
என்னது நீ பேக் லஞ்ச் பேக் வெளில குப்பை பைய தந்துட்ட?
நீங்கள் கொண்டு போகலையா? நான் சாப்பாடு போய் தானே உங்களுக்கு கொடுத்தேன் லஞ்ச் பேக்கு.
நீ இல்லாட்டி ஃபோன்லேயே கவனமாயிரு. 24 மணி நேரமும் நான் எங்களை வேலைக்கு அனுப்பி ஸ்கூல் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலைக்கு.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
வேலையை முடிப்பேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே உட்காரேன். இதில் என்ன இருக்குது? என்ன பிரச்சனை உங்களுக்கெல்லாம்?
ம் நீங்கள்
என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். இந்தாங்க சாப்பாடு பேகு எடுத்துட்டு போங்க மாமா. இப்போவாது மறக்காமல் எடுத்துட்டு போங்க. இப்போ கூட மறந்துட்டு போகிறாரு. அப்போ என் மேலே பழி சொன்னால் எப்படி? என்ன மாமா நீங்கள் எடுத்துட்டு போங்க மாமா.
கொடு கொடு. இதே உனக்கு ஃபோனில் ஒரே இருந்துக்கிட்டு மறதி வேறு, பேச்சு வேறு. அவ்வளோதானே முடிஞ்சது.
நன்றி, வணக்கம். மொபைல் படுத்தும் பாடு.
நம்ம இவ்வளோ நேரமாக மொபைல்னால் வீடுகளில் குழந்தைகளுக்கு தாய்களுக்கு எல்லாம் உள்ள பிரச்சனைகளை
ஹெட்செட்டு கொண்டு வந்துடுறேன்.
வீட்டில் நடந்த அமளி துமளியெல்லாம் பார்த்தீங்க. இப்போ ரோட்டில் நடக்கிறத கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
செல்லுங்க.
Disconnected.
நாம் இவ்வளவு நேரமாக மொபைல் படுத்தும் பாடு என்ற ஒரு நகைச்சுவை நாடகத்தை நமது தாய்மார்கள் ஆச்சிமார்கள்லாம் நடித்து காமிச்சாங்க. அதை ஒரு சிரிப்போடு பார்த்தீங்க. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற ஒரு கருத்தை நம்ம அறிஞ்சிக்கிடணும்.
Connected.
Mobile வந்து பல நன்மைகள் இருக்குது. ஆனாலும் அதனுடைய தீமைகள் வந்து நம்மளுடைய வாழ்வை, நேரத்தை, நம்மளுடைய சுகாதாரத்தை, நம்மளுடைய ஆரோக்கியத்தெல்லாம் கெடுக்கிறாப்புல இருக்குது. அதெல்லாம் நம்ம புரிஞ்சு அதனுடைய நன்மை தீமைகள் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அது நமது நேரத்தை வீணடிக்குது, நமது ஆரோக்கியத்தை வீணடிக்குது, நம்ம கிறிஸ்தவர்களாக நாம் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஞானத்தை ஆண்டவற்றை கேட்டு அதை ஞானத்தோடு அதை பயன்படுத்த நம்ம கற்றுக்கணும். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்தவர்களே, பங்கு தந்தை என்கிற முறையிலே இதில் பங்கெடுத்த அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மேடையில் வந்து ப்ரோக்ராம் போடுறது, அதுவும் பலர் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கறது கஷ்டம். தனியாக வந்து டான்ஸ் ஆடலாம், ஆனால் சேர்ந்து செய்கிறது வந்து ரொம்ப கடினம். இந்த 3 நிகழ்ச்சிகளையும் அவங்க எங்கள் ஸ்டேஜில் போடுறதுக்காக அவங்க எவ்வளவு நேரம் செலவிட்டாங்கன்றது எனக்கு தெரியும். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிறைய பயிற்சி. அதுதான் சேர்ந்து செய்கிறதுல உள்ள ஒரு சிக்கல். அதுதான். ஒரு ஆள்னா ஈஸியாக போட்டுடலாம், 2 பேருனா கொஞ்சம் டைம் எடுக்கும். நிறைய பேர் சேர்ந்து செய்யும் பொழுது அதுக்கு நிறைய ப்ரிப்பரேஷன் தேவைப்படுது. அவங்க நிறைய தயாரித்தாங்க. பல நாட்கள் அங்கே மேடையில் உட்காந்து ஒரே வில்லுப்பாட்டும் ஒரே டான்ஸுமாக தான் இருக்கும். அந்த பாட்டே எனக்கே மனப்பாடம் ஆயிடுச்சு. எனக்கு அங்கே உட்காந்து கேட்டு கேட்டு. இங்கே ஒரு சிலர் வந்து ஆடும்போது அதை பார்ப்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க எல்லாம் டெய்லி ஆடுறவங்க கிடையாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? வயது அப்புறம் மற்ற காரியங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் கடந்து நம்ம முன்னாடி வந்து ஆடி நம்மை மகிழ்வித்திருக்கிறார்கள். பிரகாசியமோட திருவிழாவை சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கம். இதில் பங்கெடுத்த அனைவருக்கும் உங்கள் அனைவர் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேக்ஸல் ட்ரெண்ட்ஸ் நம்ம கென்னடி சாருடைய அவங்க கடை சார்பாக அவங்க எல்லாருக்கும் டவல் போர்த்த வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. சாருக்கு ஒருவேளை டீச்சர் ஆடுனதை பார்த்து ஒருவேளை கொஞ்சம் பொங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாரு டீச்சருக்கு மட்டும் போட முடியாதுல்ல, நம்ம விட மாட்டோம்ல. அதனால் எல்லாருக்குமே மேக்ஸல் ட்ரெண்ட் சார்பாக நாங்கள் ஒரு டவல் போடுறோம்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அருட்தந்தை ஆண்டனி பீட்டர் அவர்களையும் நம்முடைய தலைமை அருட்சகோதரி ஜெபமாலை அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். பங்கெடுத்த அனைவருக்கும் அவர்கள் 2 பேரும் மேக்ஸல் ட்ரெண்ட் சார்பாக பொன்னாடை பொருத்துவார்கள். ஃபாதர் வாங்க, மேலே வாங்க.
நம்முடைய ஆலய வழிபாடுகள் அப்புறம் இது போன்ற கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே லைவாக வந்து நம்முடைய பாரிஷ் வெப்சைட்டில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்கள் பின்னாடி கூட பார்க்க விரும்பினால் பார்க்கலாம். வெளியூரில் இருக்கிறவங்க பலர் பார்த்து என்னை தொடர்பு கொள்கிறார்கள். முதல் நாள் ஆடியோ சரியில்லை, அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்கள். அப்புறம் நேற்று இன்றைக்கு காலையிலோட ஹைதராபாத்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஃபாதர் நேற்று ரொம்ப கிளியராக இருக்குது, அருமையாக இருக்குதுன்னு சொல்லி. ஸோ எவ்வளவு நன்றாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் கூட பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட சொல்லலாம். அதில் இப்போ கீழே ஒரு லிங்க்கு சேர்த்துருக்குறோம். ஃபாதர் ஆண்டனி பீட்டர் அவர்களுடைய அவங்க ஒரு தனி யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. அதில் நாட்டுப்புற கலைகள் நிறையா போட்டிருக்கிறாங்க. நான் இன்னும் அதை ஃபுல்லாக பார்க்கல. ஃபாதருடைய உரைகள் கூட ஒருவேளை இருக்கலாம், அதை கூட நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து என்னெல்லாம் ஃபாதர் படிச்சிருக்கிறாங்கிறத பார்க்கலாம். சரி. எங்க
எங்கள் வில்லிசை குழுவின் சார்பாக பங்கு தந்தை அவர்களுக்கு பொன்னாடை எங்கள் குழுவினர் சார்பாக அணிவிக்கிறோம். வாங்க ஃபாதர், வாங்க ஃபாதர், வாங்க, வெக்கப்படாதீர்கள். அல்ல இல்லை, நீங்கள் வந்துட்டீங்களா ஃபாதர்? அக்கா, ஓ, ஜோரா கை தட்டுங்க. நன்றி.
நன்றி உரை. முதலில் நன்றி விலை வருவது நமது இந்த நிகழ்ச்சிகளுக்கு முதல் முதலாக நம்மளை உற்சாகப்படுத்தி நாங்கள் தளர்ந்த போதெல்லாம் எங்களை ஊக்குவித்த எல்லா வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்வோம் முதலில். அடுத்து எங்களை எப்பொழுது நாங்கள் தளர்ந்து போனாலும் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து எங்களை உற்சாகப்படுத்தி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் எம் பங்கு தந்தை அவர்களுக்கு நன்றி. அடுத்து நாங்கள் ஒரு சிறு சோர்வுற்று இருந்தாலும் எங்களை உற்சாகப்படுத்தி நீங்கள் செய்வது சரிதான், ஒன்று போல செய்யுங்கள் என்று எங்களை அவ்வப்போது எங்களை தட்டி கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் எம் அருள் சகோதரிகள் அனைவருக்கும் எம் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் எம் அருள் தந்தை அவர்களுக்கும் நமது ஊர் இறைமக்கள் சார்பாக நன்றி கூறுகின்றோம். அடுத்து இந்த நிகழ்வினை இவ்வளவு பொறுமையோடு கண்டு களித்து மகிழ்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த ஊர் அனைத்து மகளிர் சார்பாகவும் நன்றி கூறுகிறோம். அடுத்து எங்களை உற்சாகப்படுத்தி இன்னும் பல கலை நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படுத்தி தந்த எமது மேக்ஸல் டெக்ஸ் அவர்களுக்கும் நாங்கள் நெஞ்சார நன்றி கூறுகிறோம். இன்னும் யாருக்கும் நன்றி கூற விடுபட்டு இருந்தால் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அடுத்து பாப்பிரை பண்.
சோபித சுந்தர ரோமைராயனுக்கே ஜே ஜே பாடுவோமே. சோபித சுந்தர ரோமைராயனுக்கே ஜே ஜே பாடுவோமே. என்னில மீதினில் நன்மை ரூபனே, ஏத்திசையும் சத்தியம் காக்கும் சொத்த வீரனே. என்னில மீதினில் நன்மை ரூபனே, ஏத்திசையும் சத்தியம் காக்கும் சொத்த வீரனே. ஏசுவரன் ஆசிர் பெற்ற எங்கள் ஆயரே, ஏசுவரன் ஆசிர் பெற்ற எங்கள் ஆயரே. சோபித சுந்தர ரோமைராயனுக்கே ஜே ஜே பாடுவோமே.
நன்றி.